வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றதோ பாஜக அரசு, அதே போல இந்த சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்துகின்றோம் எனவும் திருவள்ளூர் மாவட்டம் அலமாதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்றும் நிகழ்வில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தனர். தமிழக அரசு மின்கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என பரவலாக அனைத்து ஜனநாயக சக்திகளும் குரல் கொடுத்து வருகின்றனர். இந்த கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும். இதனால் எளிய மக்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள். எனவே விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மின் கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என வலியுறுத்துகின்றோம் எனவும், குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி வருகின்ற ஜூலை 29ஆம் தேதி தமிழ்நாட்டில் இருந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் புதுடெல்லியில் ஜந்தர் மந்தரில் நடைபெற உள்ள ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் ஏராளமான வழக்கறிஞர்கள் பங்கேற்கின்றார்கள் எனவும், இந்திய ஒன்றிய அரசிய குற்றவியல் சட்டங்களை இன்னொரு பொடா சட்டம் என்ற வகையிலேயே மாற்றி அமைத்து வைத்தது அதிர்ச்சி அளிக்கின்றது. ஆகவே அதனை திரும்ப பெற வேண்டும். எப்படி வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றதோ பாஜக அரசு, அதே போல இந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்துகின்றோம் எனவும், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பின்னணியில் யார் இருந்தாலும் ஒருவரையும் விடாமல் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை. அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். விரைவில் அனைத்து உண்மை குற்றவாளிகள், திரைமறைவில் திட்டமிட்டவர்கள், ஏவியவர்கள் ஆகிய அனைத்து உண்மை குற்றவாளிகளும் கைது செய்யப்படுவார்கள் என நம்புகின்றோம் எனவும், பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். நேர்மையான முறையில் இந்த புலன் விசாரணை நடப்பதாக நம்புகின்றோம். இந்த பின்னணியில் யார் இருந்தாலும் ஒருவரையும் விடாமல் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை. அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். விரைவில் அனைத்து உண்மை குற்றவாளிகள், திரைமறைவில் திட்டமிட்டவர்கள், ஏவியவர்கள் ஆகிய அனைத்து உண்மை குற்றவாளிகளும் கைது செய்யப்படுவார்கள் என நம்புகின்றோம் எனவும், உத்தரப்பிரதேசம் கன்வார் யாத்திரையில் உணவகங்களுக்கு உரிமையாளர் வைக்க வேண்டும் என்பதும் விவரம் தெரியவில்லை, தெரிந்து கொண்டு பேசுவோம் எனவும், மைக்ரோசாப்ட் மென்பொருள் பிரச்சனையால் வங்கதேசத்தில் தவித்து வரும் தமிழக மாணவர்களை இந்திய ஒன்றிய அரசு விரைவில் மீட்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். போர்க்கால நடவடிக்கை போல இந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். தேவைப்பட்டால் தொடர்புடைய இந்திய ஒன்றிய அரசு அமைச்சரை சந்தித்து விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் முறையிடுவோம் எனவும் தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசு மின் கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பரவலாக அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் குரல் கொடுத்து வருகின்றனர். எனவே தமிழக அரசு இந்த கோரிக்கையை நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பரிசீலிக்க வேண்டும். இதனால் எளிய மக்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் மின்கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிற ஜூலை 29ஆம் தேதி தமிழ்நாட்டிலிருந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான.